Hi, good morning. Recording time கரெக்டாக 8:30. Back to normal life. ஏன்னா நோன்பு, ரம்ஜான் நோன்பு, பெருநாள் இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம எப்படி முந்தி நோன்புக்கு முதல்ல எப்படி ஒரு ஷெட்யூல் இருந்துச்சு, ஸோ அதுபடி இந்த ஷெட்யூல் மாறிட்டு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ரெட் காஃபி, சுவத்த கவனி காஃபியை தான் நான் அவிச்சிருந்தேன். மன்ஹாக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருந்துச்சு. ஆனால் மன்ஹா வந்து போகவே இல்லை. அவங்க வந்துட்டு பல் வந்து டென்டல்கிட்ட நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ அந்த ஒரு இதால் அவங்க போகலை. ஸோ நான் மார்னிங் டீயை போட்டு குடிச்சிட்டு அவங்களுக்கு கேலஜிஸ்டு சாக்லேட் ஓட்ஸ் அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு, நல்லா மழை, வெளியில் செம்ம மழை, கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி மழையாகவே இருந்துச்சு. ஸோ நான் இந்த ரெட் காஃபியை வந்துட்டு இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், செத்தல், பச்சை மிளகாய், இந்த மாதிரி வழமையான மசாலாவெல்லாம் போட்டு பெரட்டிட்டு சூப்பராக இருந்துச்சு. மழைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நீங்கள் என்ன ஆவீங்க?
இந்த மாதிரி மண்ணை சீஸ் பொட்டேட்டோவும் ஃப்ரை பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே அவங்களுக்கு பொரிச்சு கொடுத்துட்டு அவங்களோட எம்பிஷனும் இந்த டென்டல் டாக்டர் ஆகிறதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது கூட ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாய்.